ஆக்காம்
ஆகா ஏய் போடு போடு நல்ல சேடி வச்சாச்சு.
ஆரம்பமே படு சூப்பர்க்கா தேவருக்கு இவ தாவணிக்கு இண்டிப்பது
போடு இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ
கடைக்கு மெக்கத்தில தாங்காத வெக்கத்தில நிலவ பார்த்து விட்டா துள்ளி ஓடும்.
போடு. ஆகா ஆகா அட ஆரம்பமே படு சூப்பர் போடு.
கடைக்கு மெக்கத்தில தாங்காத வெக்கத்தில நிலவ பார்த்து விட்டா துள்ளி ஓடும் மனசு.
அடி
பொறுவையெல்லாம் எடுத்துக்கு வரலாம், இவ புடவையை தாமறந்துடுவாளா, மாப்பிள்ளையா உடுத்துக்கு வாழலாம், இவ மனசுக்குள்ளே தெரிஞ்சிடுவாளா.
போடு. ஆகா ஆகா ஆரம்பமே படு சூப்பர் அடி அடி அடி
கனவுக்குள்ள தரக சம்மன் ஒன்று கண்டெடுத்தே சம்மனோட போனவன சம்மதி.
போடு. ஆகா ஆகா அடி ஆரம்பமே உனக்கு சூப்பர் போடு. இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ ஏ இந்த
கனவுக்குள்ள தரக சம்மன் ஒன்று அனுப்பிவிட்டேன் சம்மனோட போனவன சம்மதிக்க வச்சு கொட்டுக்குள்ள நோட்டை விட்டேனே மாமா, கொட்டுக்குள்ள நோட்டை விட்டேனே, நீ நோக்கமெல்லாம் முறிஞ்சுக்கிட்டேனே. சொல்ல சொல்ல கண்ணு சவக்கிறான், தண்ணி குடிக்கிறான்.
போடு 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 ஏத்து. ஆகா ஆகா ஆரம்பமே அடி கனவுக்குள்ள ஆக வந்து ஏ ஏ ஏ
சூப்பர். கனவுக்குள்ள தரக
போரே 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 போரே. ஏ ஹே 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 ஆ ஆ ஆ ஹே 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 ஆ ஆ ஆ ஏ ஏ ஏ ஆ ஆ லஜக் மோச்சக் பஜக் லஜக் மோச்சக் பஜக் லஜக் மோச்சக் பஜக். கண்ணை வலது கண்ணை காணா குறக்கு வீணு ஏதோ மனசில் வந்து பேச்சு மானோ குறையும் மாசை படியும் வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான முளையில லேசான பள்ளிச்ச மாமே பேரு ப, ப. என்னடி வீட்டுல ஆட்டோ ஓட்டி போது பூத்தடிக்கிறீங்க, அவத்துக்கு அழிச்சு விட்டேன்.
உங்க ஆட்டோவை கொண்டு போய் பரமக்குடி அஞ்சு முக்கு ரோட்ல ஓட்டிய விளங்காதா?
ஏய், நான் பாடுறது பிடிக்கல, நீ பாடு, உனக்கு எதிர்பார்த்து பாடுறேன்.
பாடறியே படிப்பறியே
ஓ பணியாரத்தை நான் அறிய,
ஏடறியே எடுத்தறியே
ஓ இட்டிலிய நான் புரிய,
வெட்டி வேறு வாசம்
விரல விட்டா கூசும் போடி நாதாரி முண்டை.
விரல விட்ட வீசம் கருத்த மச்சான்
கைய விட்டு செனக்கி பார்த்தா
மாட்டு டாக்டரா இருப்பேன். நெஞ்சுக்குள்ளே என்னாருன்னு சொன்னால் புரியுமா?
அதுல பழைய துணி பஞ்சு தானே உள்ளே இருக்குமா? ஆமா,
குத்தால குயிலே குத்தால குயிலே.
நம்ம உட்கார்ந்து குத்தலாமா?
ஏன் படுத்துக்கிட்டு குத்துனா?
ஆளுங்க வந்தா எந்திரிச்சு ஓட முடியாதுடி.
ஓ, நீங்க அங்கே அந்த கம்பெனியா? சிச்சி. மாமா மணி மாமா, எனக்கு என்ன குறைச்ச?
என்னடி? என்னடா உனக்கு என்னடா குறைச்ச?
ஆளுல குறைச்சலாம், இல்ல என் அழகுல குறைச்சலாம், இல்ல என் சொலகுல குறைச்சலாம்.
இல்லையே. இல்லடி, அத பார்க்கவே லேடி.
சொலக பாத்துறாதீங்க.
ஏன்
இந்த சொலக பார்க்க நினைச்சேன்னா அதோட உங்களுக்கு சொலகாசே எப்பவும் வராது.
ஏண்டி, எத்தனையோ பெண்கள் பார்த்திருக்கேன், உனக்கு மட்டும் உன் மேனியின் பளபளப்புக்கு காரணம் என்ன?
சரி, இப்படித்தான் பல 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 பலன்னு இருப்பேன்.
சரி
காலையில பவுடர் அடிச்சுட்டு போகும்போது காரிக்கிட்டு ராஜீவ் நகரே பூரா துப்புவாங்க.
போடி, நீ அழிச்சாலும் நீ அழகாத்தான் இருப்ப.
நிஜமாவா?
ஆமா.
என்னைய மட்டும்தான் நான் அந்த தக்காளத்தை வர்ணிக்கிறேன்.
ஆஹா, அது சுத்தமா பிடிக்காது, நீ மட்டும்தான்.
ஐயோ, அவளெல்லாம் கண்டாலே எனக்கு அப்படித்தான் இருக்குது.
ஆ, எனக்கு I love you.
Thank you மாமா, சேம் டு you மாமா.
சரி, உன் கூந்தலின் ரகசியம் என்ன?
ஆ, என் மண்டையில இருக்குன்னு மாமா, மண்டையில மட்டும் மாம்பட்டு நீளம்.
இவ்வளவு நீள மண்டையின் ரகசியம். ஆ? ஏன் நாதாரி முண்டை, அதோட மூடு. அவங்க ஊரை சிரிக்கிறாங்க ஒரு மாதிரி.
சரி சரி
இங்க பாரு, எத்தனையோ பெண்கள் பார்த்திருக்கேன், எங்க வீட்டு பெண்களுக்கெல்லாம் ஜாக்கெட்டு தச்சிருக்கேன்.
சரி. ஆ சரி.
ஆனா உனக்கு மட்டும் ஜாக்கெட்டு கண்ணை குத்துற மாதிரி இருக்கு.
ஆ,
எப்படி?
ஒரு ஆம்பளைய பார்த்துதான் நம்ம எப்பவுமே போய் கொடுக்கறது.
என்ன செய்வாங்க?
போற என்ன செய்வாங்களா? அப்படி தப்பாங்க, பரட்டு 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 பரட்டுன்னு. ம், என்ன மாமா
செல்லக்குட்டி, டிக்காசியம் ஓவரா இருக்கு, கொஞ்சோண்டு அமிர்தப்பால் கொடு.
இப்படி கேட்கலாமா? மாமா என்ன மாமா பாக்குறீங்க? செல்லக்குட்டி என்ன பாக்குறீங்க?
ஆம்பளை பேசினா பல்ல இழிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு நிப்ப.
நேரடி இப்பதான் மாமனை கரெக்ட் பண்ணலாம்னு பத்தியா வந்துடுவா.
எந்த மாமே?
புழு புழுன்னு வருவா.
ஆமா, முகரே
ஆமா. அடியே மணி
பொம்பளை கூட இப்படி கொண்டாட்ட மாட்டாடி.
மணி பொம்பளை தாண்டி. என்ன பொம்பளைமா? ஐயா என்ன சந்தேகப்படுறியாடி? பூராமே ஒரிஜினல் இங்க பாருடி.
எல்லாத்துட்டையும் காட்டுறியா? அது என்ன பொருள் காட்சியாடி?
சந்தேகப்படுறீல்ல? பாரு மாமா, நீ பாரு மாமா, ஒரிஜினலா என்ன மாமா?
கேமராவில் ஜூம் பண்ணி போடுங்கப்பா, வீவர்ஸ் அப்படி வேறும். முகரைய பாரு, முகரை.
ஏன்டி அப்படி பேசாதடி, வெடு வெடுன்னு விழுகாதடி.
ஏய் ஆமா, பொம்பளை என்ன ஒரு பக்கம் பீரோல சாத்திருக்கு, இன்னொரு பக்கம் யார் சாத்துறது?
ம் ஆட ராஜீவ் நகர்ல காசு கொடுக்குறோம், லேசா பாத்துட்டு போறாங்க. என்ன மோசம் போச்சு. ஆண்டவன் சொத்து ஆளுக்கு நாலு பார்த்துட்டு குத்திட்டு போட்டு முடியும்.
வெக்கம், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பெல்லாம் இல்ல.
ஆஹ் அதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. உன்னைய மாதிரி இல்லை நானு. நான் எப்பவுமே அவுத்து விட்ட கோயில் மாடு மாதிரி.
தெரியும், நீ சலங்கைய கட்டிட்டு வரலையே தெரியும்.
சொல்லு என்னடி?
ஆமா, காட்டுக்குள்ள போயிருக்கியா? அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
அம்மா வேலை ஆமாடி, என்னடி அவர் சரியில்லையடி வர வர.
என்ன ஏன்
வயசான மனுஷன் வேலை வெட்டியெல்லாம் ஒன்றும் சுத்தம் இல்லடி.
என்ன செய்யறாரு?
ஆம், என்ன மனுஷன் என்ன வேலைன்னா ஒரு நறுக்கு சுருக்குன்னு செய்யறது இல்லையாடி.
ஏய் நீ எரும மாடு, நான் தெனக்காட்டுக்கு போறேன், நீ செனக்காட்டுக்கு போறத சொல்லிட்டு இருக்கிற. மரியாதையா இரு.
சரிடி சரிடி, தெனக்காட்டுக்கு போறதை பத்தி போயிருக்கண்டி.
காட்டுக்குள்ள போயிருக்கியா?
இன்னைக்கு ராஜீவ் நகர்ல காட்டுக்குள்ள போவியா?
எனக்கு தெரியும் நீ போயிருவேன்னு. என்னைய விட்டு எங்கேயாவது நகுந்த சாமா இருக்காது பாத்துக்க.
விளக்க மாதிரி பிஞ்சு போயிடும். ஏன் என்ன என்னடி
ஆமா, காட்டுக்குள்ள பெருசு பெருசா இருக்கும்.
நீ தான் சொல்ற சக்காலத்தை நான் பார்த்தது உன்னோட பெருசாவே இல்லடி யாருக்குமே. பூராமே சிரிச்சா தாண்டி இருக்கு. நான் எதிர்பார்க்கிற மாதிரி அப்படி ஒண்ணும் ஒரு நாள் கூட அமைய மாட்டேங்குதாடி.
அந்த போஸ்டரை பார்த்துட்டே நிக்கிற.
எந்த போச்சடி?
ஆமா, நான் காட்டுக்குள்ள பெரிய பெரிய மிருகமா இருக்கும்னு சொல்றேன்.
ஆ ஓ அதை சொல்றியா?
ம்,
அடிய தங்கம் அழகி நடையே நடதாண்டா சாமி, கொன்னுட்டேன். ம் சொல்லுடி சொல்லுடி. அவனை கண்டு பேச சொன்னாலே உன் பே அவனுக்கு பேச்சு வராதே தெரியும். சக்காலத்தி பூரா பெரிய அப்படியே வளர்த்து போடணும் தெரியுவேன் தெரியும். உன் தங்கதி இங்கே நீ யார்கிட்ட வேணாலும் போ, என் ஆளுகிட்ட மட்டும் பெட்டிக்காட்ட மட்டும் போன உன் மசுரை அறுத்தே விடுவேன்.
நான் இன்னையில இருந்து நீ ஏன் அறுக்கிற, நானே கலட்டி தரேன் வச்சுக்க, சும்மா சிரமப்பட்டுக்கிட்டு.
ஆமா பாத்துக்க, ஞாபகம் வச்சுக்க மாதிரி. ஆமா ஆ
ஆமா, அப்பாட்ட போய் காவல் பார்க்கணும், காவல் கண்ணுங்கிறதுமா இருக்கணும்.
ஆமாடி
முத முத புகையில பயமா இருக்குமா?
ஆமாடி, முத முத போகும்போது பயமாத்தான் இருக்கும்.
அப்புறம்
ஒரு தடவை போயிருச்சுன்னா அதுவா கலகலன்னு போயிரும்.
என்னது,
பாத அப்ப சரியா வந்துருமா. மஞ்ச சட்டை
நிறைய பாதைய போயிருப்பியாட்டு இருக்கிய. அம்மாட்ட போய் காவல் பார்க்கணும், காவல் கண்ணு கருத்துமா இருக்கணும்.
போலாமா? ஆமாடி ஆமாடி
காவலுக்கு போக வேண்டிய விஷயத்த சொல்லி அம்மாட்ட கேட்கணும்.
ஆமாடி.
அதனால கூப்பிட்டு அம்மா அவங்க கூப்பிடுவோமா?
கூப்பிடலாமே.
ஆமா
அம்மா
ஆ, என்ன நடக்குதுங்க?
அம்மா, நாடா நடக்குதுமா. வணக்கம்மா.
இல்ல இல்ல இல்ல, கரகாட்டம் நடக்குது. ஆ, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
அம்மா வணக்கம்மா. முகத்தை பாருங்க, இங்க பாத்துக்கிட்டு கிடக்காம.
உன்னை பார்த்தா எனக்கே பொறாமையா இருக்கு.
ஏன் இந்த மாதிரி வேணுமா?
ஏய், ஆ
இந்த மாதிரி வேணும்னா அந்த சீனை தூக்கி அமுக்குங்கிறேன்.
ஜி முகர கட்டையில பாரு. ஆனா உனக்கு மட்டும் எப்படி ஆண்டவன் செஞ்சானா ஆச்சரியமா இருக்கு.
செஞ்சுதாம்மா பெத்தாங்க.
செஞ்சானா?
மச்சானா கேட்கலாம்.
ஆ புரியுதா? அதெல்லாம் அவங்களுக்கு தான் புரியும்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இந்த இடத்துல வர்றதுக்கு முன்னாடி ஒரே பயம் எனக்கு.
சரி, ஏமா?
ஆத்தாடி அப்பா திடீர்னு காட்டுக்குள்ள போய் சொல்லிட்டாரு, அங்கே சிங்கம் புலி யானை அது அது என்னடி சிறுத்தை இதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே வந்தேன்.
ஓஹோ, கரடி புலி சிறுத்தை. சரி
வரும்போதுதான் தெரிஞ்சது இந்த பிள்ளை வர்ற விஷயம்.
சரி. ஓஹோ,
கொஞ்சம் பயமா இருந்துச்சு. நீ வர்றேன்னு தெரிஞ்ச உடனே பயம் தெரிச்சு ஓடிடுச்சு.
ஓ, அப்படி சொல்லுங்க செல்லக்குட்டி.
ஏன்னு கேளு, அது மட்டும் உன்னைய பார்த்துச்சுன்னு வச்சுக்க,
ஏம்மா அதோட செத்துருமா? ஐயா ஐயா,
அதுவும் மயக்கி மயங்கி கீழே விழுந்துரும்.
அவ்வளவுதானா? சரி சரி சரி.
ஆமா சரி, இப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே
இதுதான் அழகுல மயங்கிறதா? ஓஹோ, சொல்லவில்லையா?
அழகுல இல்ல, இந்த சொலகுல மயங்குறது.
இப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
ஓ,
ஆஹ் உனக்கு எப்படிமா இருக்கு?
எங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரே மாதிரி இருக்கு.
ஏய் பொய்யெல்லாம் சொல்லாத, உனக்கு எப்படி இருக்கு உண்மையை சொல்லு.
எனக்கு நல்லா தான் இருக்கு.
சந்தோஷம் எனக்கு. உனக்கு
எனக்கு அப்படியே குளிர்ச்சியா இருக்கு, குளுன்னு இருக்கு.
நீ ஏதோ வேற ஏற்பாடு பண்ற
வேற ஏற்பாடு பண்ணிட்டேன்.
எப்படியா? சரி ஏண்டி உண்மையை சொல்லு, எங்க ரெண்டுத்துக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்கா?
என்னம்மா? இல்ல, எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா தூக்கலா இருக்கு. என்னன்னு சொல்லுங்கம்மா பார்க்கலாம்.
அந்த காட்சியை பார்க்கும் பொழுது காரைக்குடி ஆட்சி மாதிரி எப்படி தெரியுமா இருக்கு? காண வந்த காட்சி என்ன வெளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெளி நிலவே,
நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே,
காண வந்த காட்சி என்ன வெளி நிலவே, கண்டுவிட்ட
கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே,
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, நினைவு மாறு.
நினைவை மாறி நின்று விட்ட வேதனை என்ன,
நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, நினைவு மாறி நின்று விட்ட வேதனை என்ன, நீ விளையாடும் காதலனை காண வந்தாய் அறியாமல் பார்த்தபடி திரிந்திருந்தாயோ,
காண வந்தாயோ.
கணவந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே.
கண்டுவிட்ட கோலம் என்ன வெளி நிலவே. அரும்பான காதல் பூவானது அனுபவ சுகங்களை தேடுது, நினைத்தாலும் நெஞ்சம் தேனானது, இறங்கவும் மயங்கவும் ஆனது, கர்மேகமோ உடலானது, ஊர்கோலமாய் அது போகுது நாளை கல்யாணமா உனக்கும் இவளுக்கும் பொருத்தம் தானே. குமிழி வாசலில் யாரடி வந்து கிளியே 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 இங்கு வரவா தனியே தொடவா உனையே இந்த பொண்ணுக்கு என்பது சம்மதம் என்று அழைக்குது இணையே. இளமாலை தென்றல் தாலாட்டுது, இளமையில் கனவுகள் ஆடுது,
இளமான தென்ற தாலாட்டுது, இளமையில் தனிமை தேடுது.
மடல் வாழை கால்கள் தள்ளாடுது, மரகத இலை திரை போடுது. மோகம் வரும் ஒரு வேளையில், நாணம் வரும் மறுவேளையில், இரண்டும் போராடுது. துடிக்கும் இளமை தவிக்கும் பெண்மை குமிழி வாசலை யாரடி வந்தது கிளியே கிளியே தொடவா உடையே உன்னங்க என்பது சம்மதம் என்று அழைக்குது என்னையே.
கிளியே கிளியே.
இந்த தொழில ஏய் ஆர்வ கோளாரா பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுது.
ஆமாம்மா ஆமாம்மா.
உங்களுக்கு முடிஞ்சாலும்
எங்களுக்கு ஏன் ஆரம்பிக்கிறது தெரியுதுல, இப்ப முடிக்கிறது தெரியுதுலம்மா.
அப்படியா? எது தூங்கிடுறீங்களோ?
ஆமாம்மா.
என்ன ஆறுவு? ஆமா.
நாங்க எங்க தூங்கணும்?
ம்
சரி
எது செய்த எது வேணாலும் செய்யலாம், ஆனா தொழில சரியா இருக்கு.
சரிம்மா. ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா, செய்யறப்ப சரியா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏய் என்ன சொல்ற?
பாக்காத அங்க என்ன மயத்துக்கு பாக்குற? அங்க என்ன மயத்துக்கு பாக்குற?
இந்த தொழில எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
நம்ம வெளியில வந்துட்டோம்னா ரசிகருடைய கவனமெல்லாம் வேற பக்கம் சிதறவே கூடாது.
ஆமா ஆமா ஆமா. விடப்படாது விடப்படாது.
எல்லாருடைய கவனமும் நம்ம மேலதான் இருக்கணும்.
ஆமா
அப்படி இழுத்து கொண்டு வந்து வச்சுக்கிடணும்.
ஆமா ஆமா.
இது இந்த தொழில்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஏலே சரி.
இந்த இந்த தொழில் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு.
என்ன என்ன
அது என்ன தெரியுமா? சரி சரி, உங்க பாட்டெல்லாம் நல்லா தான் இருக்கு, உங்க வசனமெல்லாம் பரவாயில்ல,
பரவாயில்ல, ஏதோ பரவாயில்ல.
ஏதோ ஓரளவு கேட்கிற மாதிரிதான் இருக்கு. நீங்க மூணு பேரும் முதல்ல உள்ள போயிட்டு அடுத்த ஆள் அனுப்புங்கப்பா, கதையை நடத்துங்கப்பா அப்படின்னு யாரும் என்னைய பார்த்து சொல்லிடக்கூடாது.
குதூகலமா இருக்கிறீங்க.
அது எனக்கு பிடிக்காத விஷயம். நம்மளா கிளம்பிட்டா அது மரியாதை, அவங்க கிளம்ப சொன்னா அது அவமரியாதை. அதனால ஆலோலம் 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 ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
சில இங்க வந்து திருமையுது செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகிறது.
அப்படியே
சில சிட்டு இங்க வந்து திருமையுது செங்குருவி கூட்டம் கூட்டமாக வருகிறது. அடுத்தவங்க சொத்து மேல என்ன
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
உங்க அப்பா என்ன சொல்லி காவல் கேட்ப? சும்மா இங்க பாருங்க. இப்ப ஆடுறீங்களா இப்ப என்ன இப்ப ஆடுறீங்களா என்ன? அவ முட்டல, அதெல்லாம் இல்ல, சத்தியமா இல்ல, என் மேல
அவளை பத்தி எனக்கு தெரியும்.
நான்
சத்தியமா இல்ல.
அப்படி இல்ல இல்ல
கேக்குறேன்னா உன்னை
இல்ல ஏன் என்ன உங்க அப்பா என்ன சொல்லி காவல் கட்டப்படாது?
அப்ப அதோட முடியும். அடுத்தவங்க சொத்து மேல ஆசையா?
அடுத்த இருடா, என் காதலி சொல்ற என்ன தொட்டு தொட்டு அடிக்கிற, நான் பாத்துக்கிறேன்டி.
வாடி, தொழில் செய்யறது பெரிய விஷயம் இல்ல,
சொல்றேன்.
சரி
அடுத்தவங்க நேரத்தை நம்ம எடுத்துக்க கூடாது.
எம்மா இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா
நான் இவ்வளவு நேரம் வசனம்லாம் பேசுறது எதுக்கு?
எதுக்கு
அது கூட தெரியல. அடி கிறுக்கி,
அப்படி கிடையாது. ஒரு ரெண்டாட்டம் நாள் போடுங்க.
என்ன உனக்கு பிரச்சனை?
நீங்க ஆடு எல்லாம் பூரா அமுக்கவா,
ஏ ஐயோ, அப்படி அந்த கொடுமையெல்லாம் என்னால பார்க்க முடியாது.
அப்புறம் என்ன ஆடுங்க.
வள்ளி ஆடணுமா?
ஆமா ஒரு நாலாட்டமா ரொம்ப வேண்டாமா?
ம்,
அவங்களுக்காக ஆடு.
அந்த எனக்கு ஆள் இருக்கியா?
அப்புறம் என்ன
வள்ளி கூட ஆட வேணாம், அந்த அம்மா தான் ஆடணுமா?
வள்ளி அவங்க என்ன சொன்னாங்க? வள்ளி வந்து நீங்க அவங்க கூட ஆட வேணாமா, தனியா நின்று ஆடுவீங்களா?
ஆடுங்க ஆடுங்கம்மா.
சரி, நேரம் ஆயிடுச்சு.
அம்மா நேரம் ஆயிடுச்சுன்னா அவங்க சொல்லணும், நீங்களா சொல்லக்கூடாது.
ஏமா இருங்க இருங்க அம்மா,
சரி, வள்ளி ஆடணும்னு நினைக்கிறவங்க கை தட்டுங்க பாப்போம்.
அப்புறம் என்ன பாருங்க.
சரி, இதுக்கு மேல உங்க தலையெழுத்தை மாத்த முடியாது.
இன்னைக்கு நீங்க இதை பார்த்துட்டே ஆகணும். ஒரு முக்கிய அறிவிப்பு, கர்ப்பிணி பெண்கள், மனம் அழுத்தம் உள்ளவர்கள் படுத்துக்குங்க, மூஞ்சியை திறக்காம துண்டை போட்டு மூடிக்குங்க.
என்ன அவ்வளவு கொடூரமா?
இல்லைங்க, அவங்க பார்த்து உற்சாகத்தை அவங்க ஆடிட்டாங்கன்னா குழந்தை கலந்த கருவுகள்.
சோக்கு சுந்தரி, சோக்கு சுந்தரி, சோக்கு சுந்தரியே,
சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி
சிவக்க சிவக்க வெத்தலை போட்டு மனசு மிளறியே, உன் முத்தத்துக்குள்ள நான் ஊறனா என் முந்தானையா நீ வாரன, ரெண்டு நிலவே ஒரு நிலவே நான் பார்க்கணும்.
அடி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி. ஆஹா,
அம்மா சொல்றாங்க பூராத்தி எந்திரிச்சு வீட்டுக்கு போச்சு.
ஏ முதல்ல பரதநாட்டியத்துல அபிநயத்தை பிடிக்கிறாங்க. ஆவே ஹே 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 போடு இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ ஐயோ மைக்கு. ஏ செல்லக்குட்டி, உனக்கு பிடிச்ச விஷயத்த உள்ளதல்லு
இருங்க மெதுவா.
மெதுவா. அடி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி அப்படி. ஆஹா ஓஹோ ஐயா அப்படி.
அப்படி ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படி
போதுமாப்பா,
பாருப்பா
அண்ணே கைய கைய தட்டுறியா இல்லையா?
ஒரு கை தட்டு கொடுங்க.
தட்டுக்கிற எல்லாரும்.
மூச்சு
என் செல்லத்தை சிரமப்படுத்தாதீங்க, அது காலையில கஷ்டப்பட்டு.
பாவம் எம்பிட்ட நேரம் தான் நல்லா ஆடுற மாதிரி நடிக்கிறது.
வாங்கம்மா, அருமையான ஆட்டமா.
உண்மையிலே சொல்லிட்டு ஆட்டம் பண்ண மறந்து போச்சு.
சரி
ஏன்னா செட்டிநாட்டு பக்கம்லாம் ஆடக்கூடாது, ஆடக்கூடாது அந்த பக்கம்லாம்.
ஏம்மா இங்க பாருங்களேன், அது தெரியுமா? இங்க பாருங்களேன், உங்கள்ட்ட பிடிச்ச ஆட்டம் என்ன தெரியுமா?
ஏமா எங்களை மாதிரி ஞாபகம் இருக்கா இல்லையாம்மா?
ஏம்மா உங்கள்ட்ட பிடிச்ச ஆட்டம் என்ன தெரியுமா? அதுக்கு தான் ஆட சொன்னேன் நான்.
என்ன என்கிட்ட?
அப்படி அப்படி அது எங்க அந்த ஆட்டம் ஆடுங்களேன்.
சரி, முக்கியமான விஷயம், வணக்கத்துக்குரிய பெரியவங்களாம் வருவாங்க.
சரிம்மா. ஆ சரி.
இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம்.
ஆ
அப்படி யாராவது வந்தாங்கன்னா என்னைய கூப்பிடுங்க, ஆசீர்வாதம் வாங்குவோம்.
சரிம்மா.
ஆளுக்கு ஒரு பக்கமான காவலை பார்க்கலாம்.
சரிம்மா, போலாமே.
போலாமா? உண்மையிலேயே சொல்றேன்ப்பா, இந்த காசு பூரா அவங்க ரெண்டு பேருக்கு தான் கொடுக்கணும்.
ஆ ஏம்மா?
ஏன்னா இவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்க, சும்மா ஒரு நாலு ஆட்டம் ஆடினதுக்கே எனக்கே இப்படி மூச்சு வாங்குது. உனக்கெல்லாம் எப்படி நாய்க்கு மாதிரி இருக்கு.
சரி
எங்களுக்கு மூச்சே இல்லம்மா.
அவளை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. போலாமா?
போலாமே.
சோ.
மாமா போயிட்டு வருவா.
என்னடி உன் கூட இனிமே பேச மாட்டேன், நான் மனசுல தீர்க்கமா நினைச்சிட்டேன்.
எங்க தங்க தங்க அப்படி சொல்லாதீங்க.
வேணாமடி.
ஐயோ உங்களை நினைச்சு நான் உசுரா இருக்கிறேன்.
ரசிக பெருமக்களை நீங்களே கேளுங்க, இவளை நான் காதலிச்சேன். ஏய் இங்க பாருடி, உன்னை காதலிச்சேனா இல்லையா?
ஆமா.
முந்தானத்தை வீட்டுக்கு வர சொன்னா, நல்லா கேட்டுக்க, முந்தானத்தை வீட்டுக்கு வர சொன்னா. மேலூர்ல இறங்கி கட்டப்பை நிறைய சேவு மிச்சர் அல்வா மல்லிகைப்பூ எல்லாம் வாங்கிட்டு வந்தனா இல்லையா? வந்து ஒரு விஷயம் நடந்து போச்சியா.
என்ன வந்திய வந்திய
வந்தனா இல்லையா வீட்டுக்கு? வீட்டுக்கு போய் கதவை திறக்கிறேன், நாலு பேர் டவுசர் கையில எடுத்துட்டு ஓடுறாங்க.
சொல்லாதீங்க.